பூண்டு தினமும் இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா சாகும் வரை எந்த நோயும் வராது. அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். பூண்டு வந்து தினமும் இந்த வழிகளில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மொத்த கெட்ட கொலஸ்ட்ராலும் அப்படியே வலிச்சு விட்ட மாதிரி அப்படியே கரைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லை, பிபி சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணுவதற்கு நல்லது, ஏகப்பட்ட நன்மைகள் இந்த பூண்டில் இருக்குது. ஆனால் இந்த பூண்டு வந்து ஆரோக்கியம் நிறைந்த மூலிகை மசாலா பொருள் அப்படின்னாலும் நம்ம இதை எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். எல்லாருமே பூண்டை வந்து ஒரே மாதிரி சாப்பிடக்கூடாது. பூண்டு வந்து இதய நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனையை சரி செய்ய முடியும். ஆனால் இந்த பூண்டு வந்து சில பேர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. அது யாரு அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரத்த அழுத்தத்தை, அதாவது பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுவதற்கு இந்த பூண்டு வந்து எப்படி சாப்பிடணும், சுகர் பேஷண்ட் வந்து எப்படி சாப்பிடணும், உடல் எடை குறையணும்னா எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பூண்டை வந்து வெறும் வயிற்றுல சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் எண்ணெயில் வதக்கி சாப்பிடுவாங்க, சில பேர் பூண்டு பால் குடிப்பாங்க. இது மாதிரி பூண்டை வந்து நம்ம பல்வேறு விதங்களில் பயன்படுத்தலாம். சரி, எந்த வழிகளில் பயன்படுத்துவது யாருக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பூண்டுக்குன்னே கடுமையான வாசனையும் ஒரு தனி ஃப்ளேவரும் அந்த பூண்டுல இருக்குது. இதை உணவுல நம்ம சேர்க்கும்போது அந்த உணவுக்கு வந்து கூடுதல் சுவை கொடுக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளுக்கு கூடுதல் சுவையை கொடுப்பதற்காக இந்த பூண்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். வெறும் வயிற்றுல பச்சையாக வந்து பூண்டை வந்து ஒரே ஒரு பல்லு தினமும் சாப்பிட்றது நல்லது. ஆனால் இதை யார் சாப்பிடணும் யார் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். தேனோடு சேர்த்து அதை வந்து, அதாவது பூண்டை உரிச்சி போட்டு நல்லா தேனில் ஊற வச்சு அந்த பூண்டை வந்து நம்ம தினமும் காலையில் ஒரு பல் பூண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பிபி இருக்கிறவங்களுக்கு, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு அந்த ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். பூண்டு வந்து உயர் ரத்தம் அழுத்தம் உள்ளவர்களுக்கு, ரத்தத்தில் கொழுப்புச்சத்து அல்லது பிற கொழுப்புகள் அதிகமாக உள்ளவர்களுக்கும் மிகவும் நன்மை பயக்கும். பூண்டை பயன்படுத்தி சளி, கீழ்வாதம் போன்ற பல பிரச்சனைகளை குறைக்கலாம். பூண்டு வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. தினமும் ஒரு பல் பூண்டை அப்படியே சில பேர் வந்து உரிச்சி அதை காலையில சாப்பிடுவாங்க. இது அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. இது மாதிரி சாப்பிட்றது கெட்ட கொலஸ்ட்ராலை வேகமாக குறைய வைக்கும். ஆனால் இந்த பச்சை பூண்டுல இருக்கக்கூடிய அல்லிசின்கள் அப்படிங்கிறது ரத்தம் உறைதலை தடுத்து ரத்தத்தை வந்து அப்படியே தின்னா மெலிசா ஆக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். ஆனால் ஏற்கனவே வந்து பிபி குறையறதுக்கு டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் அவங்க எடுத்துக்க கூடாது. அதே போல் வயிறு புண்ணு இருக்கிறவங்க நான் முன்னையே சொன்ன எடுத்துக்க கூடாது.
பூண்டை வந்து டீயாக அப்படியே நம்ம கூட எடுத்துக்கலாம். அது எப்படி அப்படின்னா, நாலு பல்லு பூண்டை நசுக்கி ஒரு கப் தண்ணீரில் போட்டுருங்க. அதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதோட ரெண்டு சிட்டிகை அளவு லவங்கப்பட்ட பொடியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி வெதுவெதுப்பான நிலையில் குடிக்கலாம். தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் லெமனை புழிஞ்சு குடிக்கலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கெட்ட கொலஸ்ட்ராலையும் கரைக்கும் தன்மை உடையது. பூண்டை வந்து தோலுரிச்சி நல்லா நான் முன்னையே சொன்னேன், தேனில் வந்து போட்டு அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குங்க. தினமும், அதாவது வெறும் பூண்டை பச்சையாக சாப்பிட முடியாதவங்க இப்படி தேனோடு சாப்பிட்டு வந்தாலும் கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். பூண்டோட கடுமையான மணமும் காரத்தன்மையும் உடைய சுவை வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயிலில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அதாவது ஒரு பத்து பல்லு பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி சாப்பிடலாம். ஆலிவ் ஆயில்லாம் எங்களால் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெயில் வந்து வதக்கி அதை சாப்பிடலாம். இந்த முறையில் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் பிபி குறையும், சுகர் குறையும், கெட்ட கொலஸ்ட்ராலானது குறையும். பூண்டு வந்து நல்லா லேசாக வாணலில் போட்டு அப்படியே வறுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்குங்க. அதை வாய் வழியாக எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ரத்த சர்க்கரை அளவு கண்ட்ரோலில் வரும். இது வந்து சாப்பிடுவதற்கு முன் எடுத்துக்கணும். மூணு மாதங்கள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுகர் வந்து நார்மல் லெவலுக்கு வந்துடும். வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிட்றதுனால ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிட்ட பிறகு செரிமான அசௌகரியம் உணர்ந்தால் அதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுவதை முற்றிலும் நிறுத்தணும். அதே போல் நெஞ்செரிச்சல், அமில ரிஃப்ளெக்ஸ், அல்சர் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடவே கூடாது. சமையலில் சேர்த்து சாப்பிடலாம். பூண்டு குழம்பு, பொரியல், பருப்புல இது மாதிரி சேர்த்து சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி வதக்கி நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பூண்டை வந்து அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இது வந்து செரிமான பிரச்சனைகளை வந்து ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். பூண்டு எண்ணெய் வந்து நிறைய பேர் நம்ம பயன்படுத்துவதில்லை. அது எப்படி அப்படின்னா, பூண்டை வந்து நல்லா நசுக்கிட்டு நல்லெண்ணெயோ நீங்கள் கடலெண்ணெயோ எதை வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அதில் வந்து நல்லா போட்டு காய்ச்சி அந்த பூண்டு எண்ணெயை வந்து தயாரித்து வச்சுக்குங்க. இதை வந்து காய்கறிகள் வதக்கும் போது, பிரெட் டோஸ்ட் செய்யும்போது இதை பயன்படுத்தணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்தா இந்த பூண்டு பால் நிறைய பேர் வந்து நம்ம மிஸ் பண்ணிடுறோம். நைட்டில் வந்து நல்ல பாலில் வந்து பூண்டை போட்டு தட்டி, அதாவது நாலஞ்சு பல் எடுத்து அதை நல்லா தட்டிட்டு, இல்லை அப்படியே வெட்டி போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு அந்த பூண்டு பாலை குடித்தோம் அப்படின்னா அந்த பூண்டு பாலில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இது இயற்கையான வலி நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சியாட்டிக்கா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மற்றும் மூட்டு வலி போன்ற இதுக்கெல்லாம் நல்ல ஒரு நிவாரணியாக இருக்குது. இந்த பூண்டு பாலில் வந்து எண்ணற்ற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, vitamin C, vitamin B one, vitamin B six, calcium, magnesium, selenium, இரும்புச்சத்து, காப்பர், இது மாதிரி நிறைய தாது சத்துக்களும் இருக்குது. இத்தனை சத்து இருக்கக்கூடிய இந்த பூண்டு பாலை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. இந்த பூண்டு பால் எது எதுக்கு நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாரடைப்பு வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பூண்டுக்கு இருக்குது. பூண்டுல இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இரத்த கொதிப்பு, உடல் பருமன், சர்க்கரை நோய் போன்ற காரணத்தினால இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து தடுத்து இரத்த குழாய் அடைப்பை வந்து சரி செய்யும். இதனால் மாரடைப்பு வரும் அபாயத்தை குறைக்கும். இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்க செய்யக்கூடிய தன்மை உடையது. பூண்டு வந்து பாலுடன் சேர்த்து நம்ம சாப்பிட்றதுனால பாலில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம் இதயத்தின் இரத்த ஓட்டம் வந்து சீராக நடைபெறுவதற்கு இது உதவி செய்கிறது. அடுத்து தாய்ப்பால் கொடுக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். தாய்ப்பால் சுரக்காமல் அவதிப்படுபவர்களுக்கு பூண்டு பால் வந்து மிகவும் நல்லது. இது தாய்ப்பால் சுரக்கும் ஹார்மோன்களை தூண்டி தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகரிக்கிறது. பூண்டு பாலில் தாய்மார்களுக்கு தேவையான கால்சியம், புரதம், பாஸ்பரஸ் சத்துக்கள் அதிகமாக இருக்கு. இதில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு வரக்கூடிய நோய் தொற்றுக்களை வரவிடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். மூட்டு வலியை குணமாக்கும். மூட்டு எலும்புல உண்டாகக்கூடிய அழற்சியின் காரணமாகவே ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு வலி பிரச்சனை ஏற்படுது. இந்த அழற்சியை தடுக்கக்கூடிய பண்பு பூண்டிற்கு உண்டு. பூண்டுல அதிகமாக உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்புகள் வந்து மூட்டு வலியை குணமாக்கி அதனால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும். பாலில் உள்ள கால்சியம், விட்டமின் டி இதெல்லாம் வந்து எலும்பு தேய்மானத்தை தடுத்து புதிய திசுக்கள் உருவாவதற்கு உதவுகிறது. இதனால் மூட்டு வலு பெறுவதோடு மட்டுமில்லாமல் மூட்டு வலி வராமல் தடுக்கும் ஆற்றல் பூண்டு பாலுக்கு உண்டு. செரிமான கோளாறுகளை குணமாக்கும். பூண்டுக்கு வந்து இயற்கையாகவே டைஜஷன் ஆகக்கூடிய அந்த என்சைமை வந்து தூண்டி நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால் சாப்பிடும் உணவுகள் வந்து எளிதாக ஜீரணமாவதற்கும் வயிறு உப்புசம், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை தடுப்பதற்கும் இந்த பூண்டு பால் வந்து மிகவும் உதவியாக இருக்கும். அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து தவிர்க்கணும். அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பூண்டுல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய vitamin B six, vitamin C, selenium, magnesium போன்ற தாதுக்கள் அதிகமாக இருக்கு. இதனால ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பூண்டுல வந்து anti inflammatory, anti bacterial, anti viral இந்த பண்புகள் இருக்கு. இது பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற நோய் கிருமிகளை அழிக்கிறது. எனவே ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற சமயத்தில் பூண்டு பாலை எடுத்துக்கிட்டு அதில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சளியினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் தீரும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க கூட இந்த பூண்டு பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குடல்ல ஏற்படக்கூடிய தொந்தரவு நீங்கும். இந்த பூண்டு பால் வந்து நமது தோலில் ஏற்படக்கூடிய முகப்பருவை கூட நீக்குவதற்கு பயன்படுகிறது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகப்பரு ஏற்படுவதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று பிரப்பியோனிய பாக்டீரியம் ஆக்னஸ் அப்படிங்கக்கூடிய பாக்டீரியாக்களோட இருப்பு காரணமாக வருது. இது சருமத்தின் உள்ளே இருக்கும் சுரப்பிகள் வந்து தடுக்கப்படும் போது பெருகி சருமத்தில் அழற்சியை ஏற்படுத்துகிறது மற்றும் பருக்கள் உருவாகிறது. பூண்டுல வந்து இந்த பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சல்ஃபர் கலவைகள் இருக்கு. இதன் விளைவாக பாலுடன் இந்த பூண்டு சேர்த்து நம்ம குடிக்கும்போது முகப்பருவை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூண்டு பாலுக்கு இருக்கு. இந்த பூண்டு வந்து நமக்கு ஆரோக்கியமான இதயம் பெறுவதற்கும் நமக்கு பயன்படுது. இதயத்திற்கு அல்லிசின் சப்ளை செய்வதில் பூண்டின் முழு பலனையும் நம்ம பெறுவதற்கு இந்த பூண்டு பால் குடிப்பது மிகவும் உதவியாக இருக்கும். இந்த பூண்டு பால் குடித்தோம் அப்படின்னா புற்றுநோய் அபாயம் கூட குறையும். புற்றுநோய் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமான டிஎன்ஏவோட கலவைக்கு தீங்கு விளைவிக்கும் ப்ரீ ரேடிக்கலை அழிக்கும் திறன் கொண்ட சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் பூண்டில் இருக்குது. இது மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் பயனுள்ள புற்றுநோய் எதிர்ப்பு உணவாகும். அதனால பூண்டு பால் அப்படிங்கிறது நமது உடல் முழுவதும் இருக்கக்கூடிய புற்றுநோய் கட்டிகளின் வளர்ச்சியை தடுப்பதில் மிக முக்கியமான ஒரு உணவாக இருக்கு. பூண்டுல இருக்கக்கூடிய ஏராளமாக இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படிங்கிற கலவை ஹைப்பர் கிளைசீமியா, ஹைப்பர் லிபிடேமியா இது மாதிரி இருக்கக்கூடிய இதய நோய்களை குணமாக்குவதற்கு இந்த பூண்டு பால் வந்து மிகவும் உதவியாக இருக்கு. இதயத்திற்கு வந்து அல்லிசின் சப்ளை செய்வதில் பூண்டின் முழு பலனையும் நம்ம பெறுவதற்கு இந்த பூண்டு பால் குடிப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. டெய்லியுமே பூண்டு பால் எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லியும் எடுத்துக்க உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளாவது பூண்டு பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் பெறும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க கூட இந்த பூண்டு பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குடல்ல ஏற்படக்கூடிய தொந்தரவு நீங்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.